ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீர்கள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த வருடம் புதிய வரவு navarathrigolu பொம்மைகள், navarathrigolu ஒன்பது நாட்கள் முக்கியத்துவம், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் lakshmiruchinalabagam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த வருடம் புதிய வரவு கொலு பொம்மைகளை தான் பார்க்க போகிறோம். இந்த கொலு பொம்மைகள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க மகாலட்சுமி தசரா டால்ஸ். இந்த ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க ஜெயநகர் பிடிஏ காம்ப்ளெக்ஸ் ஃபோர்த் பிளாக்ல பெங்களூரில் இருக்குது. இந்த ஷாப் பிடிஏ காம்ப்ளெக்ஸில் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. இவா கிட்டக்க எல்லா விதமான ட்ரெடிஷ்னல் மாடர்ன் டால்ஸு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் ஆஃப் டால்ஸு சூப்பராக கிடைக்கிறது. எல்லா விதமான செட்டு, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க தசாவதாரம், அஷ்டலட்சுமி, மீனாட்சி கல்யாணம், ராமர் செட்டு, எல்லா விதமான மேரேஜ் செட்டு, பிரம்மோற்சவம் செட்டு, இந்த மாதிரியான ட்ரெடிஷ்னல் செட்டும் இவாள்கிட்ட கிடைக்கிறது. இதை தவிர்த்து tea stall, pav bhaji set, shoe maker, vegetable seller, popcorn seller, ice cream seller, cricket match set, Maya Bazaar set, Kumbakarnan set, Mysore set, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் ஆஃப் டால்ஸு இவாள்கிட்ட கிடைக்கிறது. பேப்பர் மெஷ்ஷு, கிளே, பிஓபி இந்த மாதிரி வெரைட்டிஸ்லையும் கிடைக்கிறது. சின்னதுலேருந்து பெருசு வரலையும். இவா கிட்டக்க ஃபோல்டபுள் கொலு ஸ்டாண்டும் கிடைக்கிறது. மூணு ஸ்டெப்பு, அஞ்சு ஸ்டெப்பு, ஏழு ஸ்டெப்பு. புதுசாக கொலு ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவா இந்த ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணலாம். இவாள்கிட்ட இருக்கிற navarathrigolu பொம்மையை பார்த்துட்டே நம்ம நவராத்திரியோட ஒன்பது நாட்கள் முக்கியத்துவத்தை பார்க்கலாம். இந்த வருடம் navarathrigolu ஆரம்பம் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கிறது. மகாலய அமாவாசைக்கும் மகாசஷ்டிக்கும் இடையே வரக்கூடியதுதான் navathri எனும் கொண்டாட்டம். அமாவாசை அடுத்த பிரதமை முதல் navathri ஆரம்பம். navathri தினத்தில் ஒவ்வொரு தினத்தில் அம்மன் எந்த ரூபத்தில் காட்சி தருவார் என்பதை பார்ப்போம். நவராத்திரியில் முதல் மூன்று நாட்கள் துர்க்கை அம்மனின் ரூபத்திலும், அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமியின் அவதாரங்களாகவும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியின் ரூபங்களாக நமக்கு காட்சி தருவார். துர்க்கையின் ஒன்பது வடிவங்கள், நவதுர்க்கை வடிவமும் சிறப்பம்சமும். துர்க்கையின் ஒன்பது உருவங்கள். முதல் நாளில் அன்னை மகேஸ்வரி சுரூபம், இரண்டாம் நாளன்று கௌமாரி ரூபம், மூன்றாம் நாள் வாராகியம்மன் ரூபம், நான்காம் நாள் மகாலட்சுமி தோற்றம், ஐந்தாம் நாளில் வைஷ்ணவி ரூபம், ஆறாம் நாள் இந்திராணியாக காட்சி தருவாள், ஏழாம் நாளில் சரஸ்வதியாக அருள்வாள், எட்டாம் நாளில் நரசிம்மி ரூபம், ஒன்பதாம் நாள் சாமுண்டியாக தோற்றம். நவராத்திரியின் போது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியாக விளங்கும் பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரை பூஜிக்கிறோம். வீரம் தரும் துர்க்கை, துர்க்கையானவள் வீரத்தின் தெய்வம். வீரர்களின் தொடக்கத்திலும் முடிவிலும் வழிபடும் தெய்வம் இவள். நெருப்பின் அழகுடன் ஆவேச பார்வை கொண்டவள். சிவப்பிரியையான துர்க்கை இச்சாசக்தி. கொற்றவை என்றும் காளி என்றும் குறிப்பிடுவர். வனதுர்க்கை, சூலினி துர்க்கை, ஜாதவே தோ துர்க்கை, ஜுவாலா துர்க்கை, சாந்தி துர்க்கை, சபரி துர்க்கை, தீப் துர்க்கை, சூரி துர்க்கை, லவண துர்க்கை இவர்கள் துர்க்கையின் அம்சங்கள். செல்வம் தரும் லட்சுமி. லட்சுமி தேவி செல்வத்தின் தெய்வம். மலரின் மென்மையுடன் அருள் பார்வையுடன் அழகாக விளங்குகிறாள். இவள் விஷ்ணு பிரியை, கிரியாசக்தி. லட்சுமி அமுதத்துடன் தோன்றியவள், அமுதமயமானவள். பொன்னிற மேனியுடன் கமலாசனத்தில் வீற்றிருக்கிறாள். இவளை நான்கு யானைகள் எப்போதும் நீராட்டுகிறது. முக்கியமாக இவள் செல்வ வளம் தந்து வறுமையை அகற்றி அருள் புரிபவள். இவளுக்கு தனி கோவில் இருக்குமிடம் திருப்பதியில் உள்ள திருச்சானூர். அஷ்டலட்சுமியாக அருள்பாலிக்கிறாள். ஆதிலட்சுமி, மகாலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி இவர்கள் லட்சுமியின் அம்சங்கள். சகல வித்தை தரும் சரஸ்வதி. சரஸ்வதி தேவி கல்வியின் தெய்வம். இவள் அமைதி பார்வையுடன் வைரத்தின் அழகுடன் அழகாக பிரகாசிக்கிறாள். பிரம்பிரியை ஞானசக்தி. நவராத்திரியின் ஆறாவது ஏழாவது நாளில் மூல நட்சத்திரம் உச்சமாக இருக்கும்போது சரஸ்வதியை வாகனம் செய்வது முறையாகும். இது தேவியின் அவதார நாள். சரஸ்வதி பூஜை ஸ்ரவணம் என்ற நட்சத்திரம் உச்சமாகும் நாளில் நிறைவு பெறுகிறது. ஆயுத பூஜையாகவும் கொண்டாடுகின்றனர். உலகம் முழுவதும் வண்ணமயமான துடிப்பான பண்டிகைகளின் நிலமாக இந்தியா அறியப்படுகிறது. இங்கே மதமும் ஆன்மீகமும் சமூக மற்றும் கலாச்சார துணிவின் பிரிக்க முடியாத பகுதியாகும். எனவே இந்தியர்கள் கொண்டாடும் ஒவ்வொரு திருவிழாவிற்கும் ஒரு ஆழமான அர்த்தமும் காரணமும் முக்கியத்துவமும் உள்ளது. நாடு முழுவதும் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படும் மிகப்பெரிய மற்றும் மிக நீண்ட பண்டிகைகளில் ஒன்று navaratri. புராணங்களின்படி இந்த சந்தர்ப்பம் துர்காதேவியின் அரக்கன் மன்னர் மகிஷாசுரனை வென்றதையும் தீமைக்கு எதிரான நல்ல வெற்றியை குறிக்கிறது. பத்தாவது நாள் விஜயதசமி என்று கொண்டாடப்படுகிறது. மகிஷாசுரமர்தினிக்கு எதிராக போரை நடத்திய ஒன்பது நாட்களில் துர்கா ஒன்பது வெவ்வேறு வடிவங்களை எடுத்துக்கொள்கிறார் என்று நம்பப்படுகிறது. ஷைலாபுத்ரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகாந்தா, குஷ்மந்தா, ஸ்கந்தமாதா, கட்யாயினி, காலராத்திரி, மககௌரி மற்றும் சித்திதாத்ரி. நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் மக்கள் பெரும் முக்கியத்துவத்தை இணைத்து இந்த வடிவங்களில் தெய்வத்தை கன்னியா பூஜை, சிறப்பு நைவேத்தியம், பிரசாதம் மற்றும் அலங்காரம் மூலம் வீட்டில் வணங்குகிறார்கள். இந்த நாட்களில் ஒவ்வொன்றிற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ராகங்களில் தேவி மகாத்யம் ஓதவும்.
பெண்கள் பாடவும் அதிக எண்ணிக்கையில் கூடுகிறார்கள். navarathrikolu போது எந்த மலர்கள், நைவேத்தியம் மற்றும் ராகங்கள் குறிப்பிடத்தக்கவை. navarathrikolu நாயகி திருமியச்சூர் ஸ்ரீ லலிதாம்பிகை ஸ்ரீ லலிதாம்பாள் என்னும் திருநாமத்துடன் அம்பிகை குடியிருந்து அருள்பாலிக்கும் ஆலயம்தான் திருமியச்சூர் திருத்தலம். பூர்வ ஜென்மத்தில் புண்ணிய வசத்தால் தான் வரமுடியும். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளது திருமியச்சூர் தலம். இந்த தலத்துக்கு ஏகப்பட்ட பெருமைகள் உள்ளன. சூரியன் அருணன், இந்திரன் வாலி, சுக்ரீவன் ஸ்ரீ சனீஸ்வரர், யமதர்மர் அருணன், கருடன் வாலி, சுக்ரீவன் ஆகிய ஆறு பேரின் அவதார திருத்தலம் இதுதான். பக்தியும் பொங்க தரிசித்து செல்கின்றனர். காரணம், இந்த தலத்தின் நாயகி ஸ்ரீ லலிதாம்பாள். உலகின் எல்லா இடங்களில் இருந்தும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து அவளை அனுதினமும் மனமுருகி பிரார்த்திப்பவர்கள் மிக மிக அதிகம். அதனை பாராயணம் செய்தாலே மனபாரமெல்லாம் போய்விடும். அப்பேற்பட்ட சக்தியும் சாந்தியமும் கொண்ட ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் உருவான திருத்தலம் திருமியச்சூர். பண்டாசுரன் எனும் அரக்கனால் துன்பங்களுக்கு ஆளான தேவர்கள் ஈசனின் திருவடியை சரணடைந்து கதறினர். அரக்கனை அழிக்க ஸ்ரீ பார்வதியை ஸ்ரீ லலிதையாக அவதரிக்கச் செய்தார் ஈசன். கடும் உக்கிரத்துடன் தோன்றிய ஸ்ரீ லலிதை சகஸ்ர கோடி வருடங்கள் அரக்கனுடன் யுத்தம் செய்தாள். இறுதியில் அவனை அழித்தொழித்தாள். ஆனாலும் அவளது உக்கிரம் தணியவில்லை. இந்த கோபம் பூமிக்கும் மக்களுக்கும் நல்லதல்ல என்பதால் ஸ்ரீபுரத்தில் தவம் செய்தால் உனது உக்கிரம் தணியும் என அருளினார் சிவபெருமான். இதையடுத்து ஸ்ரீ லலிதை ஸ்ரீபுரத்துக்கு வந்தாள். அங்கே கடும் தவம் புரிந்தாள். அவளுக்குள்ளிருந்து வாக்தேவதைகள் எட்டு பேர் வெளிவந்தனர். ஸ்ரீ லலிதையை சுற்றி வட்டமாக நின்றனர். எட்டு தேவதைகளும் அந்த சோத்திரத்தை பாட பாட அவளது உக்கிரம் காணாமல் போனது. அவளுக்குள் சாந்தமும் கருணையும் பொங்கி பிரவாகித்தன. அதே தலத்தில் இருந்தபடி அன்பர்களுக்கு அருட்கடாட்சத்தை அள்ளித்தர திருவுளம் கொண்டாள். இன்றளவும் உலகின் எந்த மூலையில் இருந்து கொண்டு லலிதா சகஸ்ரநாமத்தை எவர் பாடினாலும் அவர்களது சகல தோஷங்களையும் போக்கி சகல ஐஸ்வர்யங்களை தந்து மகிழ்கிறாள், மகிழ்விக்கிறாள். இங்கே ஸ்ரீ சதாசிவலிங்க பீடத்தில் ஸ்ரீ சக்கரத்தில் இருந்தபடி அகில உலகையும் ஆட்சி செய்கிறாள் ஸ்ரீ லலிதாம்பிகை. நான்கு வடிவங்களில் சக்தி படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல். பிள்ளைகள் செய்யும் தவறை தந்தைக்கு தெரியாமல் தாய் மறைப்பது போல உலக உயிர்கள் செய்யும் தவறை சிவனுக்கு தெரியாமல் மறைத்து வைத்தல், அருளல் என்னும் ஐந்து தொழில்களை செயல்படுத்த ஆதாரமாக திகழ்பவள் சக்தி. எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக இருப்பதால் அவளை ஆதிபரா சக்தி என்பர். பவானி, மகாவிஷ்ணு, காளி, துர்கா ஆகிய நான்கு வடிவங்களும் சக்தியின் வடிவங்களாகும்.
அம்பாள் வழிபாடு சாக்தத்தில் வாமாச்சாரம் தட்சிணாச்சாரம் என்னும் இருவித வழிபாடு உண்டு. தேவியை வாமாச்சாரமாக வழிபடும் முறை வட மாநிலங்களில் பின்பற்றப்படுகிறது. மந்திர தீட்சை பெற்றால்தான் அம்பாளை இங்கு வழிபட முடியும். அம்பாளுக்கு பலியிடுவது இவர்களின் வழக்கம். சாத்வீகமான முறையில் அம்பிகையை வழிபடும் முறை தட்சிணாச்சாரம் ஆகும். இது தென்னிந்திய பகுதியில் பின்பற்றப்படுகிறது. இங்கு பெரும்பாலான அம்மன் கோவில்களில் உயிர் பலி கொடுப்பதில்லை. இந்த navaratri சிறப்பு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய LAKSHMI RUCHINALABAGAM சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.